Hello yes நண்பன் miss, welcome to Vijay Talks and welcome to another video. இந்த வீடியோ யாருக்கானு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா ஒரு பொதுமக்களாக, ஒரு பொதுமக்களில் ஒருவனாக இந்த வீடியோ வந்து நான் அவங்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஓட்டு போட்டு ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கிறோம் நம்மளுடைய சிஎம்மா. அவர் எந்த கட்சியை வேணால் சார்ந்திருக்கலாம், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. அவர் வந்ததுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் அவர் தான் சிஎம். தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் அவர் தான் பொறுப்பு. தமிழக மக்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. ஸோ இதெல்லாமே அவங்க வந்து அவங்க கட்சியை சாராமல் தனியாக அரசாக செயல்பட வேண்டும், அவங்க எந்த கட்சியாக இருந்தாலும். ஆனாலும் தேர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் அடுத்து வரப்போகுது அப்படின்னா கட்சி சார்ந்து பல விஷயங்கள் பண்ணுவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இவங்க அவங்கள பற்றி தப்பாக பேசுறது, அவங்க இவங்கள பற்றி தப்பாக பேசுறது அப்படின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்க தான் செய்யும். எதிர்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகள் வைக்கலாம். ஆளுங்கட்சி நாங்கள் செஞ்சுட்டு தான் இருந்தோம், உங்களோட பெட்டராக தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிற விஷயங்களாக இருக்கலாம். இப்படி இந்த விவாதங்கள் போகும். பட் இந்த விவாதம் ஒரு நாகரிகமான விவாதமாக முன்னொரு காலத்தில் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இது அராஜகத்தின் உச்சமாக, அநாகரிகத்தின் உச்சமாக, சாதாரண ஒரு மனிதன், விளிம்பு நிலை மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகளை விட கேவலமாக மேடையில் நின்று அந்த அத்தனை பேர் முன்னாடியும் பேசக்கூடிய தைரியம் திமுக தொண்டர்களுக்கு இருக்கு அப்படின்னா இது முழுக்க முழுக்க சிஎம்மும் டெபுட்டி சிஎம்மும் கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த விஷயம் எந்த மாதிரியான பிரச்சனைகளை தமிழ்நாட்டில் உண்டு பண்ண போகுது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸை லைக் பண்ணிடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி அந்த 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 ஆள் பேசின அந்த விஷயத்தை நம்ம லைட்டாக கேட்டு வந்துடுவோம். ஏன்னா அது ஃபுல்லாலாம் நம்ம கேட்க முடியாது. பட் இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் மட்டும், ஒரு சில ஒரு வினாடிகள் மட்டும் அதை நம்ம வந்து கேட்டு வந்துடுவோம்.
அதான் ஏலே, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுறேன் வை, எங்கிருந்து வராடா? நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம். கண்டிக்க திராணியற்ற பிளாக் டிக்கெட் நாயே விஜய, உன்னை பார்த்து கேட்கிறோம்டா. உங்க அப்பனுக்கு வாழ்வு கொடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். நீ இன்னைக்கு வந்து சின்ன பய உங்க அப்பனை வீதியில நடக்க விட்டதே திராவிட மாடல்டா.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பேசுகிற அந்த நபர் பார்த்தீங்கன்னா பட்டை போட்டிருக்காரு, பொட்டு வச்சிருக்காரு. அவர் பெயர் வந்து ராவணன். டிஎம்கேவின் சார்பாக பேச்சாளரால் பேச்சாளராக அவரை வந்து நியமித்து மேடையில் ஏற்றி பேசுகிறாங்க. இது வந்து திருநெல்வேலியில் நடந்த ஒரு விஷயம். அதாவது நான் வீடியோ பேசும்போதோ சில விஷயங்கள் பதிவு பண்ணும்போதோ என்னை அறியாமே வந்து நான் கெட்ட வார்த்தை சம்டைம்ஸ் கெட்ட வார்த்தை மீன்ஸ் மயிறு மட்டை அப்படின்ற வார்த்தைகள் போடும்போது எனக்கே பல டைம் வந்து உறுத்தலாக இருக்கும். நம்ம பொது வெளியில் பேசுகிறோம், இந்த அளவுக்கு கொஞ்சம் அநாகரிகமாக இறங்கி பேசணுமா அப்படின்னு எனக்கு தோணும். பட் இருந்தாலும் நான் ஒரு சாதாரண ஒரு பாமரன், ஓகேங்களா? நான் வந்து விஜய் அவர்களின் த தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்தாலும் அந்த கட்சியின் உறுப்பினராகவோ இல்லை அந்த கட்சியின் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பேச்சாளராகவோ எந்த ஒரு பொசிஷன்லையுமே கிடையாது. நான் ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸாக ஆடியன்ஸ் மனநிலைமையிலேருந்து பேசும்போதே நான் அவ்வளோ யோசிக்கிறேன். ஆனால் ஒரு திமுக மேடை அப்படின்றது வந்து அங்கே பரி அங்கே வந்து கிளியராக தெரியுது. அப்போ அந்த மேடையில் பேசக்கூடிய அந்த நபர் ரொம்ப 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 கேவலமாக, இவ்வளோ கேவலமாக பேசக்கூடிய தைரியம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் இப்போ நான் ஸ்ரீ ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை உதயநிதி அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வைக்கக்கூடிய கேள்வி, நீங்கள் கொடுக்க கொடுக்காத தைரியம் இவங்களுக்கு எங்கேருந்து வரப்போகுது? நீங்கள் ஒரு அரசாக இப்போ நீங்கள் செயல்படுறீங்களா, இல்லை நீங்கள் கட்சியாக செயல்படுறீங்களா? அதுதான் இங்கே தமிழகத்தில் மக்களுக்கான கேள்வி அங்கப்படுது. நீங்கள் உங்கள் கட்சி சார்ந்து நீங்கள் செயல்படணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் உங்கள் கட்சி சார்ந்து என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக ஒரு தமிழ்நாட்டு சிஎம்மாகவும் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சராகவும் நீங்கள் இருந்து செயல்படணும் அப்படின்னா இது போன்று வன்மையாக பேசுபவர்களை கண்டிக்கணும், அவங்கள தூக்கி உள்ளே போடணும். அப்போ தான் நாலு பேருக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வன்முறையை தூண்டுறதுக்கான வழியை வகுத்து வகுக்குது அப்படின்றது உங்களுக்கு புரியலையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ அசிங்கமாக பேசக்கூடிய ஒரு நபரைத்தான் உங்கள் தந்தையாரும் உங்கள் தாத்தாவும் வளர்த்து எடுத்தார்களா அப்படின்றத இங்கே கேள்வி வருது. இது பெரியார் மண், அண்ணா மண் அப்படின்னு சொல்றீங்க, அவர்கள் வழியில் வந்தவர்ன்றீங்க, தமிழை வந்து கொண்டாடியவர், தமிழை வந்து முன்னிறுத்தி தமிழுக்கு தமிழ்நாட்டுக்காக எல்லாமே செஞ்சவர் கலைஞர்னு சொன்னீங்க. இந்த மாதிரி தருதலைகளை வளர்த்தெடுத்ததும் கலைஞர் தானா? அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்றதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா இவ்வளவு அநாகரிகமாக ஒருத்தன் பேச முடியுமோ அதை விட கேவலமாக இவன் வந்து பேசுகிறான். இந்த தைரியம் எங்கேருந்து வருது? இப்போ இவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எப்படி சைலண்டாக இருப்பாங்க? உதாரணத்துக்கு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாக இருக்கட்டும், ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், எல்லாருமே யங்ஸ்டர்ஸ். நீங்கள் ஒரு ஒரு சின்னூண்டு ஒரு திரியை கொளுத்தி போட்டு விட்டீங்கன்னா பத்து கிட்டு எரியக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோபம் வந்து வச்சிருக்கக்கூடிய இளைஞர்கள். ஸோ அந்த மாதிரி இளைஞர்கள் முன்னாடி அவர்கள் கொண்டாடக்கூடிய, அவர்கள் போற்றக்கூடிய தலைவரை இவ்வளோ கேவலமாக ஒருத்தன் பேசுனான் அப்படின்னா அது எப்படி அவங்க பார்த்துட்டு பொறுத்துட்டு இருப்பாங்க?
இது வந்து எவ்வளோ பெரிய சட்ட சிக்கலை கிரியேட் பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு புரியலையா? இப்போ இந்த பசங்க எல்லாம் இவர் இந்த மாதிரி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இவரை தேடி பிடிச்சி அடித்தாவோ, இல்லை இந்த மாதிரி ப பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணாவோ, அப்போ சட்ட ஒழுங்குக்கு சீர் சீர் கெட்டுச்சுன்னா இதற்கு பொறுப்பு அரசாங்கம் ஏற்றுக்குமா, இல்லை தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் ஏற்றுக்கணுமா? இது எப்படி இருக்குன்னா, நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க, ஆனால் மற்றவங்களை அதை வந்து சைலண்ட்டாக கேட்டுட்டு போகணும் அப்படின்ற நினைக்கிற மனப்பான்மையில் மக்கள் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களா? என்னுடைய இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய தலைவராக இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் ஒரு கட்சியின் தலைவர், பல கோடி மக்களின் அன்பை பெற்றவர். அவரை நம்பி இன்னைக்கு அவருக்கு அவருடைய கட்சியில் அவ்வளோ உறுப்பினர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு தலைவரை இவ்வளோ தரம் கெட்டு இவனால் பேச முடியுது அப்படின்னா, சாதாரண மனிதனுக்கு அப்போ இங்கே என்ன வேல்யூ இருக்குது? அப்போ இவனை எதிர்த்த சாதாரண ஒருத்தன் போகிறான் அப்படின்னா அப்போ அவனை இவங்க என்ன பண்ணுவாங்க? ஏன்னா இது நடந்திருக்கு. ஏன்னா இது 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 இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஒரு பொண்ணு வந்து லேடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துல பிரச்சனைன்னு சொல்லிட்டு பேசும்போது, நீ வெளில நீ நீ அந்த பக்கம் தானே வருவ, உன்னை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து மிரட்டியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கேவலம். உங்கள் அரசியல் உங்கள் ஆட்சியில் இந்த அளவுக்கு கேவலமாக மக்களை நீங்கள் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இருக்க அதிகார திமிர். இந்த அதிகார திமிரை எடுக்கிறதுக்கு தான் விஜய் அவர்கள் மன்னர் ஆட்சி மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க, ஒரே குடும்ப ஆட்சி நடக்குது, அதனால தான் வந்து உங்களை வந்து கூண்டோட ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவில் வந்திருக்கார். பட் அவர் பேசும்போது டீசெண்டாக தானே பேசுகிறாரு. அவர் வந்து உங்களை மாதிரி அநாகரிகத்தின் உச்சமாக பேசல. நீங்கள் ஆக்சுவலி ஒரு சிஎம்மாக இருக்கிறவரும் சரி, இல்லை துணை முதலமைச்சராக இருக்கிறவரும் சரி, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து அநாகரிகமாக பே நாகரிகமாக பேசுகிறீங்களான்னு கேட்டிங்கன்னா நாகரிகமாக பேசுறதில்ல. அம்பேத்கர் விழாவை பற்றி துணை முதலமைச்சர்கிட்ட கேட்டால் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, சினிமா செய்தியை பார்க்கறது பழக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது அந்த அம்பேத்கர் மேடையில் பார்த்தீங்கன்னா நீதியரசர் இருக்கார், அம்பேத்கருடைய பேரன் இருக்கார், அங்கே நாங்குநேரியில் பாதிக்கப்பட்ட அந்த பையன் இருக்கான், வேங்கை வயலில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. இவர்கள் எல்லாரையும் அந்த இடத்துல தான் வந்து ப அவங்களுக்கான மரியாதையை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மேடையை சினிமா மேடை வாரி பார் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு உதயநிதி அவர்கள் வன்மமாக இருப்பீங்க? நீங்கள் உங்கள் பொசிஷனில் இருந்து நீங்கள் தவறிடுறீங்க. நீங்கள் உங்கள் பொசிஷனில் இருக்கும்போது உங்களுடைய கட்சியின் நிலைப்பாட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது. உங்கள் பொசிஷனில் இருந்து நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா இன்றைக்கி எதுக்கு உங்களை எதிர்த்து ஆள் வரப்போகுது? நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களை எதிர்த்தோ இல்லை உங்களை தோற்கடிக்கணுமோ இங்கே எதுக்கு யாரும் வரப்போகிறாங்க? யாருமே வரப்போகிறது கிடையாது. நீங்கள் நல்லா செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் அங்கே ஏதோ தவறு செய்கிறீங்கன்றதானே நம்ம பார்க்கணும். நீங்கள் அதை விட்டு விட்டு உங்களை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, உங்களை யாருமே குறை சொல்லக்கூடாது, எங்களை யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னா அஃப்கோர்ஸ் இது மன்னராட்சி தானே.
இப்போ சினிமா துறையை வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து சினிமா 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 செய்தியை மாதிரி பார்க்குறேன்னு சொல்கிற உதயநிதி அவர்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? நீங்களும் சினிமாவிலேருந்து வந்தானே வந்தீங்க. இன்றைக்கி ஒட்டுமொத்த சினிமா துறையுமே உங்கள் கை கண்ட்ரோலில் தானே இருக்குது. நீங்கள் அப்பா எல்லாரும் குடும்பமாக போய் அமரன் படம் பார்த்துட்டு கொண்டாடினவங்க தானே, ரிவ்யூ சொன்னவங்க தானே. ஸோ இப்போ ரீசெண்டாக இதெல்லாம் நடந்தது. அப்போ சினிமாவை நீங்கள் வந்து இப்போ கொச்சா கேவலமாக பார்க்குறீங்களா? இல்லை அம்பேத்கர் மேடையை வந்து நீங்கள் கேவலமாக பார்க்குறீங்களா? இல்லை யாரை கேவலமாக பார்க்குறீங்க? இப்போ உங்களை போன்ற அரசியல்வாதிகள் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை உங்களை பின்பற்றக்கூடிய உங்களுடைய தொண்டர்களும் உங்களுடைய என்ன சொல்கிறது உங்களை பின்பற்றுபவர்களும் எப்படி வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்வாங்க? இவ்வளோ கேவலமாக இவ்வளோ அசிங்கமாக ஒருத்தரால் பேச முடியும் அப்படின்னா இன்னும் இதை விட கேவலமாகவும் இன்னும் இதை விட அசிங்கமாகவும் பேசுகிறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்களே. ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை வந்து அந்த காலகட்டத்தில் வடிவேலை வச்சு பேசுனீங்க, புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி விஜய் அவர்களையும் பேசுகிறதுக்கு நீங்கள் பல பேர்களை இந்த மாதிரி உருவாக்கிட்டு வரீங்க. இது நான் திருப்பி அதான் சொல்கிறேன், நீங்கள் விஜய் அவர்களை பேசும்போது விஜய் அவர்களின் தொண்டர்கள் இளைஞர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல் பொறுமை காக்க மாட்டார்கள். அப்போ பொறுமை காக்கலை அப்படின்னா தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு சீர்குலையும். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அதற்கு முழு முழு பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தான். ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஆட்களை கண்டிக்கணும். இந்த மாதிரி ஆட்கள் மேல் நீங்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரெஸ்டாவது நீங்கள் செய்து ஒரு பயம் காட்டணும். அப்போ தான் மற்றவர்கள் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. பொதுவாக பொது வெளியில் நின்றுட்டு சில டைம் பேசுவாங்க, நாயே அவன் மயிரா பெரிய மயிரா அப்படி இப்படி, ஓகே அது கூட பரவாயில்லைன்ட்டு நம்ம போயிடலாம். இது எந்த மாதிரியான வார்த்தைகள்? ஆ எந்த மாதிரியான வார்த்தைகளை அந்த ஆள் போட்டு பேசுகிறாரு? ஸோ இது இது போன்று நீங்கள் உங்கள் உங்கள் தொண்டர்கள் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டுக்கு சரியில்லை அப்படின்றத நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்க ஆசைப்பட்றேன். அண்ட் மக்களாகிய மற்றவங்க நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு உண்மையாலுமே மக்களுக்கான அரசாக இருந்தால் இது போன்று ஆட்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்காது. அதை நீங்கள் நல்லா முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்க இவ்வளோ பெரிய பதவியிலும் இவ்வளோ பெரிய இடத்துலையும் இருக்கக்கூடிய விஜயா இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், அவர்களை இந்த அளவுக்கு அசிங்கமாக விமர்சனம் பண்ணக்கூடிய தைரியம் இவர்களுக்கு இருக்குது அப்படின்னா சாதாரண பாமர மக்களை அவர்கள் என்ன வேணால் செய்ய முடியும், அவர்கள் என்ன வேணால் செய்வார்கள், எப்படி வேணால் மிரட்டுவார்கள். நம்ம அவங்கள கேள்வியே கேட்க முடியாது. நம்மளை வந்து அடிமை மாதிரி நடத்துவார்கள். அவர்களுக்கு அடிமையாக இருக்கிறது அவங்களுக்கு பெருமையாக இருக்கலாம், ஆனால் நமக்கு அடிமையாக இருக்கிறது பெருமை கிடையாது அப்படின்றத நம்ம உணரணும். ஸோ நமக்கான தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். ஒருத்தர் மேலே நமக்கு, ஒரு கட்சி மேலே நமக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்குது, பல வருடமாக அந்த கட்சியை நான் வந்து பின்பற்றுகிறேன் அப்படின்ற அந்த ஒரே காரணத்துக்காக குருட்டுத்தனமாக நீங்கள் திருப்பி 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 நீங்கள் திமுகவை நோக்கி போய்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது போன்ற இது கேவலமான நபர்கள் தான் நாளைக்கு நமக்கு தலைவர்களாக வந்து இருப்பாங்க அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இவன் பேசுகிறான், நாளைக்கு இவனுக்கு ஒரு பதவி கூட கொடுக்கலாம், நமக்கு தெரியாது. ஸோ மக்களாகி நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு முன்னோக்கி போகணும் என்றால் நமக்கு தேவை புதிய தலைவர்கள் மட்டுமல்ல, நல்ல தலைவர்கள். ஓகேங்களா? அந்த நல்ல தலைவர் இன்றைக்கி கண்ணு முன்னாடி ஒருத்தர் எமர்ஜி ஆகி வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரை கைவிட்டுறாதீங்க. அவரை வந்து காயப்படுத்தும் விஷய வே- வேலைகளிலும் அவரை அசிங்கப்படுத்தும் வேலைகளிலும் தான் இன்றைக்கி திமுக அரசு, திமுக அரசு சொல்ல மாட்டேன், திமுக கட்சி அண்ட் திமுக கட்சியை சார்ந்த அஹ், இரண்டு நபர்கள், அரசை ஆண்டு கொண்டு இருக்கும் இரண்டு நபர்கள், அவர்கள் இதற்கு ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா அவர்களும் இதற்கு உடன்பாடு தான் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். See on another video. Love you all. Take care. Bye bye..